ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி மறைந்த தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் இறைவனடி சேர்ந்ததை பிரார்த்திக்கும் வழியாக இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குகிறேன். KANDHAR ALANKARAM பகுதி 38, பாடல் 37, கண்டு உண்ட என்ற பாடல் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆத்மா சாந்தியடைய திரு எல் வசந்தகுமார் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்.
கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காமக் கலவிக்கள்ளை மொண்டுண்டு அயர்கினும் வேல் மறவேன் முதுகூலித் திரள் டுண்டுண்டு டூ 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 டுண்டு டுண்டு டிண்டு டிண்ட கொட்டாடிய வெஞ்சூர் கொன்ற ராவுத்தனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 37 கண்டு உண்ட என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. கற்கண்டை போன்ற சொற்களை உடையவரும் மென்மையானவருமான பெண்களின் காம புணர்ச்சியாக மதுவனை நிரம்பவும் உண்டும் குடித்தும் அவ்வறிவால் அறிவு மயங்கினாலும் தேவரி வேலாயுதத்தை அடியேன் மறவேன். முதிர்ந்த பேய்க்கூட்டங்கள் டுண்டு டுண்டு டுண்டுடு என்ற ஒலியை உண்டாக்கிய கொண்டு பறையடித்து கொண்டு கூத்தாடுமாறு வைய சூரபத்மனை கொன்று அருளிய சேவகனே என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Arunagirinathar KANDHAR ALANKARAM song number 37 கண்டு உண்ட லிரிக்ஸ் இன் இங்கிலீஷ் now.
கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காமக் கலவிக்கள்ளை மொண்டுண்டு அயர்கினும் வேல் மறவேன் முதுகூலித் திரள் டுண்டுண்டு டூ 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 டுண்டு டுண்டு டிண்டு டிண்ட கொட்டாடிய வெஞ்சூர் கொன்ற ராவுத்தனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.